தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பூத் கமிட்டி மாநாடுன்னே சொல்லலாம். இதை இதை வந்து ஏதோ மீட்டிங்னு சொல்ல முடியாது. கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் நடத்தின மாதிரி தெரியல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே நடத்தின மாதிரி ஒரு மிகப்பெரிய மாநாடு மாதிரி இன்னைக்கு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு கோவையில. இரண்டு நாள் மீட்டிங்கா நடத்த வேண்டியது, இந்த கருத்தரங்கமா நடத்த வேண்டியதை முதல் நாள் வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நம்ம வந்து எதிர்பார்த்தோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊடகவியலாளர்கள் பலரும் சொல்றதும் சரி, ஏன் விஜய் அவர்களே இவ்வளவு கூட்டம் வரும், அதுவும் ஏர்போர்ட்டையே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு வரும்ன்றதை அவரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, ஏர்போர்ட் கிட்ட வராதிங்க, அது மற்றவங்களுக்கு தொந்தரவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவர்களுக்கே அன்எக்ஸ்பெக்டடா காலையில சென்னையில இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஸ்தம்பிச்சு போச்சு. அந்த அளவுக்கு கூட்டம். முக்கியமா அந்த ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் அந்த பயணத்துக்குள்ளார நடந்த விஷயங்கள் பலவும் வந்து உண்மையிலேயே பிரமிப்பா இருந்தது, மெய்சிலிர்ப்பா இருந்தது. தமிழக வெற்றி கழகத்துக்கு தன்னெழுச்சியா கூடிய கூட்டம், அதுவும் இளைஞர்கள் கூட்டம், எவ்வளவு பேர் அப்படின்ற மாதிரி வாயடிச்சு போற அளவுக்கு தான் இருந்தது. கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் ஒரு தனியார் கல்லூரியில நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு பூத் வாலண்டியர்ஸா மட்டும் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் ஒரு ஒரு தொகுதிக்கும் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி நான்கு பூத் அப்படின்ற மாதிரி ஆவரேஜா இருநூத்தி நாற்பத்தி ஐந்து, இருநூத்தி ஐம்பது, சில இடங்கள்ல இருநூறு, சில இடங்கள்ல முந்நூறு வரைக்கும் போகும். ஸோ ஆவரேஜா இருக்கிறது தோராயமா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பூத்துகள் இருக்கு. ஒரு ஒரு பூத்துலையும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் வாக்குகள் வரைக்கும் வரும். ஸோ இது மாதிரி எழுபதாயிரம் பூத்துகளுக்கும் ஒரு ஒரு நபர் நீங்க வந்து பூத் ஏஜென்ட்டா போட்டீங்கன்னா கூட எழுபதாயிரம் பேர் ஆச்சு. ஆனா ஒரு பூத்துக்கு தமிழக வெற்றி கழகத்து சார்பில் வந்து இருக்க போறதுன்னு பாத்தீங்கன்னா பத்துல இருந்து ஐந்துல இருந்து பத்து பேர் வரைக்கும் வந்து இருக்க போறதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு கட்டமைப்பை வளர்த்திருக்கிறதாவும் அவங்களுக்கு சில ஆஹ் கருத்தரங்கம்லாம் நடக்க வேண்டியிருக்கு, சில பயிர் பயிற்சி எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்றதுனால மண்டலம் வாரியா இந்த நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல அதை கொங்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணது மாஸ்டர் ஸ்ட்ரோக்னே சொல்லலாம். ஏன்னா கொங்கு அதிமுக பெல்ட், பாஜகவுடைய பலமான ஒரு பெல்ட் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த பர்னிச்சரை முதல்ல உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்துல இருந்தே ஆரம்பிச்சிருக்காரு. ஆஹ் ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், அப்படியே வந்து கோயம்புத்தூர், ஆஹ் திருப்பூர், இதெல்லாம் வந்து அப்படியே கொங்கு பெல்ட்ல வர்றதை கவர் பண்ணி இன்னைக்கு ஒரு பத்து மாவட்டம், நாளைக்கு ஒரு எட்டு மாவட்டம்ன்ற மாதிரி கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்களுக்கு இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, பிஎல்ஏன்னு சொல்லக்கூடியவங்க, அவங்கள வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கான கருத்தரங்கம் அதுல நேரடியா தளபதி விஜய் அவர்கள் அவரே வந்து கலந்துகிட்டு பேசுறது தான் ஹைலைட்டு. இன்னைக்கு நடந்த ஒட்டுமொத்தமா நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத நாள் கட்டுக்கடங்காத கூட்டம் ஏர்போர்ட்லயே ஸ்தம்பிச்சு போச்சு. கோயம்புத்தூர் பார்த்திராத ஒரு கூட்டம். என்னன்னா இதுல அன்பிளான்டு ஒரு ரோட் ஷோ வேற. அது ரோட் ஷோவே இல்லை, ஏர்போர்ட்ல இருந்து அவர் அந்த காலேஜுக்கு பயணம் பண்ணார், அவ்வளவுதான். பிளைட்டு விட்டு இறங்கி ஏர்போர்ட்ல இருந்து காலேஜுக்கு போனதை ஒரு ரோட் ஷோ அளவுக்கு மீடியாவே வந்து ஹைப் பண்ற அளவுக்கு ஒரு க்ரௌடை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா சார்? யாருக்கு வேணாலும் கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களே வாயடைச்சு போய் பார்த்தாங்க. இது சாதாரண கூட்டம் இல்லை, இது மிகப்பெரிய எழுச்சி கொண்ட ஒரு கூட்டம் அப்படின்றத அவங்களே ஒத்துக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நடந்தது. ஏன்னா வழக்கமா திமுக அதிமுக மட்டும் தான் பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் வந்து எல்லா பூத்லயும் இருக்காங்க, வேற எந்த கட்சிக்கும் கிடையாதுன்னு மாறு தட்டிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அவர்களெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு பூத் லெவல்ல இறங்கி அடிச்சிருக்கு தவெக. தன்னுடைய சொந்த கட்சியுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கும் அதை உறுதிப்படுத்தி இறுதிப்படுத்துறதுக்கும் ஒரு சரியான தருணமா இந்த ஒரு வருஷத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு ஒரு மண்டலமா, அதாவது ஒரு ஒரு ஃபர்னிச்சரா உடைச்சிக்கிட்டே வர்றதுக்கு தான் இந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. ஸோ ஹைலைட்டான சம்பவங்கள் என்ன நடந்தது அப்படின்னா, ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்தவர் அந்த கேரவன்ல அங்கேயே வந்து எல்லாருக்கும் வழக்கம் போல அவருடைய மாநில கேரவன் ஓப்பன் இதுல வந்துட்டு பார்த்து எல்லாருக்கும் கையெடுத்து கும்பிட்டு கிஸ் கொடுத்து எல்லாருக்கும் இது பண்ணாரு. ப- தொண்டர்கள் தூக்கி போட்ட வந்து துண்டை தூக்கி தோல்ல போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து வழக்கமா நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் தளபதி அவருடைய நிகழ்வுகள். ஆனா விஜய் ஒரு சம்பவத்தை வந்து ஆஹ் சிம்பிளா செஞ்சாரு. என்ன அப்படின்னா, பைக்ல ரெண்டு பேர் வந்து அந்த தொண்டர்கள் ரெண்டு பேரு போயிட்டு இருக்காங்க. கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு கூலிங் கிளாஸ் எடுத்து ஒரு நண்பர் கொடுக்குறாப்புல. அந்த கூலிங் கிளாஸ் அசால்ட்டா வாங்கி எந்த ஒரு யோசனையும் இல்லாம போட்டுக்கிட்டாரு. போட்டுக்கிட்டு திரும்பி ஓகேவா சூப்பர் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சைகை பண்ணுது. அந்த ரசிகர் கண்டிப்பா இன்னொரு நாலஞ்சு நாள் தூங்க மாட்டாப்ல அந்த தொண்டர். அந்த அளவுக்கு ஒரு ஐப்பு. அது மட்டும் இல்லாம கேரவன் மேல மரத்துல இருந்து குதிச்சு எல்லாம் வந்து அலப்பறை பண்ணி கேரவன் மேல ஏறி அவர்கிட்ட வந்து தோல்ல துண்டு போட சொல்லி அவருக்கும் போட்டு விட்டு தம்பி கீழே இறங்குங்கன்னு சொல்லுது. அப்புறம் அங்க காலேஜ்ல நம்ம பார்த்த சம்பவங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து அன்கண்ட்ரோல்டபிள். டிஎம்கே ஏடிஎம்கே ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு தான் பூத் ஏஜென்சி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி இருக்கும்னா ஆர்கனைஸ்டா இருக்கும். காசை கொடுத்து ஒரு க்ரௌடை கூட்டு போய் அங்க உட்கார வச்சு காட்டி இவ்வளோ பேர் இருக்கும் அப்படின்றது எல்லா மீட்டிங்குமே, இது பூத் கமிட்டி ஏஜென்சிக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா மீட்டிங்க்குமே காசை கொடுத்து க்ரௌடை கூப்பிட்டு வந்து தான் ஆர்கனைஸ்டா பண்ணுவாங்க. இது ஆர்கனைஸ்டா நடக்கல, ஆர்கானிக்கா நடந்திருக்கு. அதனாலதான் இந்த க்ரௌடை வந்து கண்ட்ரோல்டே பண்ண முடியல. அந்த க்ரௌட் எப்படி இருக்குன்னா, கூட்டு வந்த ஒருத்தர் பின்னாடியே அந்த நூறு பேரோ இரநூறு பேரோ சுத்திட்டே இருப்பாங்க. ஏன்னா அவன் தான் காசு கொடுக்கணும், அவன் தான் சரக்கு கொடுக்கணும், அவன் தான் சாப்பாடு போடணும். அதனால அவன் பின்னாடியே சுத்திட்டு இருப்பான், அவன் சொல்றது எல்லாத்தையும் செய்வாங்க. அப்படியே வந்து இந்த பொம்மலாட்டம் நடத்துற அந்த பொம்மைங்க மாதிரி எல்லாரும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, ஓரமா உட்காந்து சீட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனா இங்க ஒரு சின்ன ஒரு கருத்தரங்கத்தை ஒரு பெரிய மாநாடு மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்த அரங்குக்குள்ளவே எட்டாயிரம் பேரு, வெளியே எவ்வளவு பேருன்னு தெரியல. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு மண்டலத்துக்கு மட்டும். அப்ப தமிழ்நாடு முழுக்க அப்படின்னா ஒரு ஒரு பூத்துக்கு பத்து பேரை போடுறாங்க அப்படின்ற ஒரு சாத்தியத்தை அவங்க எட்டிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வரும் பூத் வாலண்டியர்ஸ் மட்டும். அப்ப பத்து லட்சம் குடும்பம், நீங்க பத்து லட்சம் பேர், பத்து லட்சம் குடும்பம், அவருடைய நண்பர்கள், சகோதரர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இவங்க எல்லாரும் வந்து சேரும்போது அது ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க். கண்டிப்பா இது வந்து மேசிவான ஒரு எலெக்ஷனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தவெகவுக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டுக்கே இருக்க போகுதுன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுல இந்த பக்கம் கூட்டணி கணக்கு, கூட்டணிக்கு யாரும் வரல, யாரும் விஜயை நம்பல, விஜய் செய்யற விஷயங்கள்லாம் இன்னும் பத்தாது, அவருக்கு இன்னும் பப்ளிக் கிட்ட நிறைய இமேஜ் வரலாறணும், அரசியல்வாதி அவரை பார்க்கல, நிறைய கிரிட்டிசிசம் நீங்க வச்சுக்கிட்டே இருங்க. அவர் ஒண்ணுன்னா வந்து கழட்டி தூக்கி அடிச்சுக்கிட்டே வராரு. ஸோ அதுதான் வந்து இந்த காணொலி மூலமா நம்ம பார்க்க வேண்டியது. அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் நிறைய இருந்தாலும் தளபதி அங்க என்ன பேச போறாரு அப்படின்றதுதான் ரொம்ப ஆர்வமா எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. சில ஊடகவியலாளர்களும் வந்து இவர் பேசுறதை வச்சு நம்ம எப்படி அவர் கிரிட்டிக்ஸ் பண்ணலாம் அப்படின்லாம் வந்து நோண்டிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்க, அரசியலே பேசல, நம்ம பசங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸை கொடுக்குற மாதிரி ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி வந்து சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாப்ல தளபதி. அதுதான் வந்து இன்னைக்கு ஹைலைட்டே இருக்கிறதுல. ஸோ அரசியல் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன், இது எங்க பசங்களுக்கான ஒரு பயிலரங்கம், அந்த இடத்துல நான் தேவையில்லாததை பேச வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப கிறிஸ்பா இது வரைக்கும் சென்ற இடங்கள்லாம் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசின மாதிரி இங்கேயும் எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் கிறிஸ்பா முடிச்சுட்டு அவர் வேலையை அங்க முடிச்சுட்டேன்னு கிளம்பி போகாம மொத்த நிகழ்வு நடந்து முடிக்கிற வரைக்கும் எல்லாரும் போற வரைக்கும் அங்க இருந்து பார்த்திருக்காரு. அண்ட் then Kongu மண்டலத்துல கண்டிப்பா அரசியல் பிரபலங்கள், அரசியல் புள்ளிகள் அப்படின்னு பேசப்படுற நிறைய பேரோட இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங்ஸ் நடக்கும். ஏடா தம்பி புதுசா சொல்றேன்னு இதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் நடத்துறவங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல ஒரு நிகழ்வுக்கு போறாங்க, ஒரு நாளைக்கு மேல தங்குறாங்க அப்படின்னா அங்க கண்டிப்பா ப்ரீ அப்பாயின்மெண்டட் நிறைய மீட்டிங்ஸ் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து திரைமறைவில் நடக்கக்கூடிய விஷயங்கள். கூட்டணி கணக்குகளாகவும் இருக்கலாம், இல்லை அரசியல் கணக்குகளாகவும் இருக்கலாம், தன்னுடைய கட்சியில சேரக்கூட கூடியவர்களை அரவணைக்கிற விஷயங்களாகவும் இருக்கலாம். எல்லோமே நடக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்டம் தான். தமிழக வெற்றி கழகத்துக்கு கண்டிப்பா இந்த கொங்கு மண்டல முதல் பூத் கமிட்டி மீட்டிங் அப்படின்றது ஏர்முகமா அமையுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.